அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, ஒரு ஜாதகத்திலே லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியும் லக்னத்திலிருந்து நான்காம் இடத்துக்கு அதிபதியும் ஒன்றாக இணைந்து லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடத்திலோ அல்லது நான்காம் இடத்திலோ இருந்தால் அந்த கிரகநிலை அமைப்பு அந்த ஜாதகருக்கு புகழ், பதவி, செல்வம், கௌரவம், அந்தஸ்து, பெருமை, சுகம், ஆரோக்கியம், இருப்பிடம், தாய் நலம், தாய் சிறப்பு, வசதி, வாகனம் ஆகிய எல்லா பெருமைகளையும் வசதிகளையும் சுகங்களையும் நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு ஆகும். அந்த வகையிலே மேஷ லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியாகிய சூரியனும் நான்காம் இடத்துக்கு அதிபதியாகிய சந்திரனும் ஒன்றாக இணைந்து நான்காம் இடத்திலோ அல்லது ஐந்தாம் இடத்திலோ இருந்தால் அந்த ஜாதகருக்கு இப்படி பதவி, புகழ், செல்வம், கௌரவம், அந்தஸ்து, சுகம், ஆரோக்கியம், பெருமை, வசதி, வாகனம் ஆகியவற்றை கொடுக்கக்கூடிய பத்ம ராஜ யோகம் அமையும். அதுபோல ரிஷப லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு நான்காம் இடமாகிய சிம்மத்திற்கு அதிபதியாகிய சூரியனும் ஐந்தாம் இடமாகிய கன்னிக்கு அதிபதியாகிய புதனும் சூரியனும் புதனும் ஒன்றாக இணைந்து நான்காம் இடத்திலோ அல்லது ஐந்தாம் இடத்திலோ இருந்தால் அந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த பத்மராஜ யோகம் உண்டு. அதுபோல மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஐந்தாம் இடமாகிய துலாத்திற்கு அதிபதியாகிய சுக்கிரனும் நான்காம் இடமாகிய கன்னிக்கு அதிபதியாகிய புத பகவானும் இணைந்து, புதனும் சுக்கிரனும் இணைந்து ஐந்தாம் இடத்திலோ அல்லது நான்காம் இடத்திலோ இருந்தால் அந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த பதவி, புகழ், செல்வம், சுகம், ஆரோக்கியம், தாய் பெருமை, வசதி, வாகனம் ஆகிய எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடிய சுப பலன்களை கொடுக்கக்கூடிய பத்மராஜ யோகம் அமையும்.
அதுபோல கடக லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு ஐந்தாம் இடமாகிய விருச்சிகத்திற்கு அதிபதியாகிய செவ்வாயும் நான்காம் இடமாகிய துலாத்திற்கு அதிபதியாகிய சுக்கிரனும் ஒன்றாக இணைந்து, செவ்வாயும் சுக்கிரனும் ஒன்றிணைந்து நான்காம் இடத்திலோ அல்லது ஐந்தாம் இடத்திலோ இருந்தால் அது அந்த கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பத்ம ராஜ யோகத்தை கொடுக்கும். அதுபோல சிம்ம லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு ஐந்தாம் இடமாகிய தனுசுக்கு அதிபதியாகிய குரு பகவானும் நான்காம் இடமாகிய விருச்சிகத்திற்கு அதிபதியாகிய செவ்வாயும் ஒன்றாக இணைந்து நான்காம் இடத்திலோ அல்லது ஐந்தாம் இடத்திலோ இருந்தால் அது அந்த ஜாதகருக்கு பதவி, புகழ், செல்வம், கௌரவம், அந்தஸ்து, பெருமை, சுகம், ஆரோக்கியம், வசதி, வாகனம், தாய் சிறப்பு ஆகியவற்றையெல்லாம் கொடுக்கக்கூடிய பத்ம ராஜ யோகம் உண்டு. அதுபோல கன்னி லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு ஐந்தாம் இடமாகிய மகரத்திற்கு அதிபதியாகிய சனி பகவானும் நான்காம் இடமாகிய தனுசுவுக்கு அதிபதியாகிய குரு பகவானும் ஒன்றாக இணைந்து நான்காம் இடத்திலோ அல்லது ஐந்தாம் இடத்திலோ இருந்தால் அந்த கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த பத்மராஜ யோகம் உண்டு. அதுபோல துலாம் லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு நான்காம் இடமாகிய மகரத்திற்கு அதிபதியாகிய சனியும் அவரே, ஐந்தாம் இடமாகிய கும்பத்திற்கு அதிபதியும் சனி பகவானே. ஆகவே துலாம் லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு சனி பகவான் நான்காம் இடத்திலோ அல்லது ஐந்தாம் இடத்திலோ இருந்தால் அது அந்த ஜாதகருக்கு பதவி, புகழ், செல்வம், சுகம், ஆரோக்கியம், வசதி, வாகனம், தாய் சிறப்பு, பெருமை, அந்தஸ்து இவற்றையெல்லாம் இப்படிப்பட்ட சுப பலன்களை கொடுக்கக்கூடிய பத்மராஜ யோகம் உண்டு. அதுபோல விருச்சிக லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு ஐந்தாம் இடமாகிய மீனத்திற்கு அதிபதி குரு, நான்காம் இடமாகிய கும்பத்திற்கு அதிபதி சனி பகவான். ஆகவே விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குருவும் சனியும் ஒன்றாக இணைந்து நான்காம் இடத்திலோ அல்லது ஐந்தாம் இடத்திலோ இருந்தால் அந்த விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பதவி, புகழ், செல்வம், கௌரவம், அந்தஸ்து, பெருமை, சுகம், ஆரோக்கியம், தாய் சிறப்பு, வசதி, வாகனம் ஆகிய உயர் கல்வி ஆகியவற்றையெல்லாம் கொடுக்கக்கூடிய பத்ம ராஜ யோகம் அமையும்.
அதுபோல தனுசு லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு ஐந்தாம் இடமாகிய மேஷத்திற்கு அதிபதியாகிய செவ்வாயும் நான்காம் இடமாகிய மீனத்திற்கு அதிபதியாகிய குரு பகவானும் ஆக தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாயும் குருவும் ஒன்றாக இணைந்து நான்காம் இடத்திலோ அல்லது ஐந்தாம் இடத்திலோ இருந்தால் அது அந்த தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பதவி, புகழ், செல்வம், கௌரவம், பெருமை, அந்தஸ்து, சுகம், ஆரோக்கியம், தாய் சிறப்பு, வசதி, வாகனம், கல்வி உயர்வு ஆகிய எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடிய பத்ம ராஜ யோகம் அமையும். அதுபோல மகர லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு ஐந்தாம் இடமாகிய ரிஷபத்திற்கு அதிபதி சுக்கிரன், நான்காம் இடமாகிய மேசத்திற்கு அதிபதி செவ்வாய். ஆகவே மகர லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு சுக்கிரனும் செவ்வாயும் ஒன்றாக இணைந்து நான்காம் இடத்திலோ அல்லது ஐந்தாம் இடத்திலோ இருந்தால் அது அந்த ஜாதகருக்கு பதவி, புகழ், செல்வம், கௌரவம், அந்தஸ்து, பெருமை, சுகம், ஆரோக்கியம், தாய் சிறப்பு, வசதி, வாகனம், உயர்கல்வி, பெருமை எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடிய பத்ம ராஜ யோகம் அமையும். அதுபோல கும்ப லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு ஐந்தாம் இடமாகிய மிதுனத்திற்கு அதிபதி புதன், நான்காம் இடமாகிய ரிஷபத்திற்கு அதிபதி சுக்கிரன். ஆகவே கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு புதனும் சுக்கிரனும் ஒன்றாக இணைந்து நான்காம் இடத்திலோ அல்லது ஐந்தாம் இடத்திலோ இருந்தால் அது அந்த ஜாதகருக்கு பதவி, புகழ், செல்வம், கௌரவம், அந்தஸ்து, பெருமை, சுகம், ஆரோக்கியம், தாய் சிறப்பு, வசதி, வாகனம், கல்வி, மேன்மை ஆகிய எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடிய பத்ம ராஜயோகம் உண்டு, அமையும். அதுபோல மீன லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு ஐந்தாம் இடமாகிய கடகத்திற்கு அதிபதி சந்திரன், நான்காம் இடமாகிய மிதுனத்திற்கு அதிபதி புதன். ஆகவே மீன லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியாகிய சந்திரனும் நான்காம் இடத்திற்கு அதிபதியாகிய புதனும் ஒன்றாக இணைந்து நான்காம் இடத்திலோ அல்லது ஐந்தாம் இடத்திலோ இருந்தால் அது அந்த ஜாதகருக்கு பதவி, புகழ், செல்வம், கௌரவம், அந்தஸ்து, பெருமை, சுகம், ஆரோக்கியம், வசதி, வாகனம், தாய் சிறப்பு, உயர்வு, மேன்மை, கல்வி ஆகிய எல்லா நன்மைகளும் கொடுக்கக்கூடிய பத்ம ராஜ யோகம் அமையும். இவ்வாறாக ஒவ்வொரு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் பத்ம ராஜயோகம் எவ்வாறு அமையும் என்றும் அதனால் கிடைக்கக்கூடிய பலாபலங்கள் என்ன என்ன என்பதை பற்றியும் சொல்ல கண்டோம்.
ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.